கைலாயத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்த சிவன் கிருஷ்ணர் பிருந்தாவனத்தில் ராஜலீலை புரிவதை உணர்ந்தார். அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சிவனுக்கு விருப்பம் ஏற்பட்டது. உடனே அங்கிருந்து பிருந்தாவனத்திற்கு புறப்பட்டார். இதை உணர்ந்த கிருஷ்ணர் அங்கிருந்த கோபிய பெண்ணிடம், ஒரு ஆண் இங்கு வருவார், அவரை திருப்பி அனுப்பிவிடுங்கள், பெண்களுக்கு மட்டுமே அனுமதி என்று சொல்லி அனுப்பிவிடுங்கள் என்று கூறி அந்த பெண்ணை அனுப்பி வைத்தார். சிவன் அங்கு வரும்போது அந்த கோபிய பெண் சிவனை தடுத்து, இங்கு ஒரு ஆண் மட்டுமே இருக்க வேண்டும், அது கிருஷ்ணராகத்தான் இருக்க வேண்டும், அவரை உணர வேண்டுமென்றால் ஒரு பெண்ணால் தான் முடியும், ஆண்களுக்கு ராசலீலையில் அனுமதி இல்லை என்று கூறினாள். உடனே சிவன் யமுனை நதிக்கு சென்று அதில் மூழ்கி எழுந்தார். அவர் ஒரு அழகான பெண்ணாக மாறி ராசலீலையில் கலந்து கொள்ள சென்றார். இதை உணர்ந்த கிருஷ்ணர் சிவனை வரவேற்று ராசலீலையில் இருவரும் பங்கு கொண்டு ஆடிப்பாடி மகிழ்ந்தார்கள். சிவனுக்கு கோபாதேவி என்று கிருஷ்ணர் ஒரு பெயரை அன்று சூட்டினார். அதுவே கோபீஸ்வரர் என்று இன்று அழைக்கப்படுகிறது.